எதிரி வந்து வாய் கட்டுறது. இது வாய் கட்டு மந்திரத்துல ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம், உடனே வேலை செய்யும். ஸோ இந்த மந்திரம் வந்து ஒரு நூத்தி எட்டு முறை அவனை நினைச்சு சொன்னாலும் சரி, இல்லை அவன் பேரை சேர்த்து சொன்னாலும் சரி, இல்லை அவனை பார்த்து சொன்னாலும் சரி, இந்த கடன்காரங்க வந்து ரொம்ப தொல்லை பண்ணாலும் சரி, இல்லை நீங்க வந்து கடன்காரனை போய் அவனை பார்க்க போனாலும் சரி, இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எதிரி தொல்லை, இல்லை ஒரு எதிரியை பார்க்க போறீங்க, ரொம்ப ஓவரா பேசுறான் அவங்ககிட்ட அப்படின்னா மனசுல மட்டும் சொல்லுங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கே ரெண்டு நாள் ஆகும், சாப்பிட்றதுக்கு வாயை திறக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். இல்லை வீட்டில் வந்து பொண்டாட்டி தொல்லை தாங்கலாம் கூட கட்டிடுங்க, தப்பு இல்லை,
புருஷன் தொல்லை தாங்கல என்ன பண்றது?
அதுக்கு சேர்த்து கட்டிடுங்க. மந்திரத்தை அதிகமாக சொன்னீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வேலை செய்யும்.
ம்.
கம்மியாக சொன்ன ஒரு நூற்றி முறை சொன்னீங்கன்னா ஒரு நாளைக்கு மட்டும் தான் வேலை செய்யும். புரிஞ்சுதா?
அது அது திரும்ப எப்படி ஜி அவுக்குறது?
அதான் சொன்னேன், ஒரு நாள் நீங்க ஒரு நாள் போதும்னா ஒரு நாள் மட்டும் நூத்தி முறை சொல்லிங்க போதும்.
இல்ல கெட்டக்கூடாதுன்னு சொன்னாங்களே. ஆ?
இல்லை ஒரு இரநூத்தெட்டு முந்நூத்தெட்டு வரைக்கும் ஒரு நாள் அது தாங்கும். ரொம்ப நாளைக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் வாயை தரக்கூடாது அப்படின்னா மொத்தமா ஒரு ஆயிரத்தி எட்டு போட்டு விட்டுருங்க ஒரு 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 மண்டலத்துக்கு.
பாவம், அதெல்லாம் பாவம், அதெல்லாம் பாவம் இல்லவா ஜி?
இல்ல வாய் திறக்குன்னா உங்களை எதிர்த்து பேச மாட்டான், வாய் திறக்குன்னா ஊமையா வருது இல்ல.
இல்ல இல்ல.